Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. So you have to approach the Supreme Person means Krishna or his representative. All others are rascals and fools. If you approach a person, Guru, who is not representative of Krishna, you are approaching a rascal. How will you be enlightened? You must approach Krishna or his representative. That is one. Tad vijnanartham sa gurumeva vigacche. So, who is Guru? Swamit prani srutriyam brahmanishtam. A Guru is full Krishna conscious, Brahmanishtam. Uh, and Srotriyam. Srotriyam means who has heard, who has received knowledge by the Srotriyam Partha, by hearing from superior authority. Evam parampara praptam imam rajarsayo vidu. So here we have to learn from Arjuna that when we are perplexed, when we forget our real duty, and therefore we are puzzled, then our duty is to approach Krishna as Arjuna did. Uh, so if you say, where is Krishna? Krishna is not there, but Krishna's representative is there. Uh, you should approach him. That is the Vedic injunction. Tad vijnanartham sa gurumeva vigacche. Uh, one must approach Guru. Uh, and Guru means Krishna, original. Uh, Guru tene brahma rida adikavaye muhyanti jasuraya janmadasya jataha annayati tadatascha arthesu avigna sara. You have to approach. Uh, uh, that is Guru. Uh, so we consider, we take Brahma, because he is the first creature within this universe. He is accepted as the Guru. Uh, he uh, imparted, just like we belong to the Brahma Sampradaya. There are uh, four Sampradayas: Brahma Sampradaya, Sri Sampradaya, Rudra Sampradaya, and Kumara Sampradaya. They are all Mahajan.
Mahajana jena gatasya pantha. We have to accept the line of action which is uh, given by the Mahajana. So Brahma is Mahajana. Uh, you will find Brahma's picture.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்று பகவானுடைய செய்தி என்னன்னு பிரபுபாதர் சொன்னார். இப்போ பகவானை பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும்னா ஒன்று பகவானை அணுக வேண்டும், அல்லது அவருடைய பிரதிநிதியை அணுக வேண்டும். ஏன்னா பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா ஒன்று அவர்கிட்ட போகணும். இன்றைக்கி அவர் நேரம் இல்லை. அப்போ அவருடைய பிரதிநிதி அதான் ஆன்மீக குரு. தத்விஞ்ஞானாத்தாம் சா குருவே அபிகச்சேத் ஸ்மித் பாணிஹி ஸ்ரோத்யம் பிரம்மனிஷ்டம். ஸோ அங்கே சொல்கிறார் பிரம்மனிஷ்டம். குரு அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் குரு இருக்கலாம். ஆனால் ஆன்மீக குரு அப்படின்னா பிரம்மனிஷ்டம். பிரம்மனிஷ்டம்னா முழுமையாக கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்கள். ஏன்னா இன்றைக்கி அதுவே பிரச்சனை, யார் குரு அப்படின்னு நமக்கு தெரியலை. ஏன்னா இன்றைக்கி குரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் இருக்காருங்க. ஆனால் உண்மையான குரு அப்படின்னா இங்கே சொல்கிறார் ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம். யார் ஒருவர் கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஈடுபட்டுள்ளாரோ அவர் தான் ஆன்மீக குரு. அதனால தான் பிரபுபாதர் கடைசியில் அந்த சம்பிரதாயத்தை பற்றி நமக்கு சொல்கிறார். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜஸ்ய உதுகு தேனே பிரம்ம ஹிருதய அதி ஆதிக்கமய முக்கியந்தி சுரைய. ஸோ அவர் வந்து முழுமையாக கிருஷ்ணரை பற்றியே தான் பேசுவார். பொதுவாக இன்றைக்கி எல்லாரும் பௌதிக சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் பேசிடுவோம். ஆனால் குரு அப்படின்னா முழுமையாக கிருஷ்ண உணர்வில் இருப்பவர் யாரோ அவர் தான் ஆன்மீக குரு. அதனால தான் சாஸ்திரம் என்ன சொல்லுது, ஒரு குருவை நாடி செல்லுங்கள், ஒரு குருவை நாடி செல்லுங்கள். அப்போ குரு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே பிரபுபாதர் தெளிவாக சொல்கிறார். அந்த குரு இங்கே நான் இங்கே சொல்கிறார், மகாஜன ஏன கதச பந்தாக, மகாஜனங்கள். ஸோ பன்னிரெண்டு மகாஜனங்களில் பிரம்மதேவர் முதல் உயிர்வாளி. ஸோ பிரம்மதேவர் முதல் உயிர்வாளி. அவர் பையில நம்ம கையில் பார்க்கலாம், அந்த வேத சுவடுகளையெல்லாம் அவர் கையில் வச்சிருப்பார். நான்கு தலை வச்சிருப்பார், தாமரைப்புல உட்காந்துருப்பார், கையில் வந்து வேதத்தினுடைய அடிச்சுவடுகளை வச்சிருப்பார். ஸோ அப்போ பிரம்மதேவர் தான் முதல் உயிர்வாளி. பகவான் கிருஷ்ணர் முதல்ல வேதங்களை உபதேசம் பண்ணது பிரம்மதேவருக்கு. ஏன்னா நாம் எல்லாரும் வாழ்க்கையில் குழப்பங்கள் அடையும் பொழுது அர்ஜுனன் எப்படி கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்சானோ நாமளும் அந்த மாதிரியா குருட்ட சரணடைய வேண்டும். அதை அர்ஜுனன் வந்து செஞ்சு காமிச்சார். அர்ஜுனனுக்கு குழப்பம் வந்தது. அப்போ அவர் நேராக கிருஷ்ணர்கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டார். அவர்கிட்ட இருந்து தான் அறிவுரையை கேட்டார். அதை அவர் செயல்படுத்தினார். அதே மாதிரியா நமக்கும் வாழ்க்கையில குழப்பங்கள் வரும்போது நம்ம ஆன்மீக குருவை சரணடையணும். அந்த குரு எங்கே இருக்கணும்னா, ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜஸ்ய விதுகு. ஏன்னா அவங்க குரு சிஷ்ய பரம்பரை இருக்கணும். அதனால தான் இப்போ பிரபுபாதர் சொல்கிறார், நம்ம வந்து பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வாச்சாரியார், நரஹரி, இப்படி அந்த ஆன்மீக குரு குரு சிஷ்ய பரம்பரையில் இருந்து நம்ம அடுத்து சைத்தன்ய மகாபிரபு, அடுத்து ஆறு கோஸ்வாமிகள், அடுத்து ஜெகநாத் பாபாஜி மகாராஜ், பக்தி வினோத் டாகூர், கௌரகிஷோர் பாபாஜி மகாராஜ், பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர், ஸ்ரீல பிரபுபாதர். அப்போ நாம் இந்த மாதிரி குரு சிஷ்ய பரம்பரையிலிருந்து நாம் இந்த ஆன்மீக ஞானத்தை கேட்டு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா மொத்தம் நாலு பரம்பரை இருக்குது. பிரபு அழகாக சொன்னார், பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், குமார சம்பிரதாயம், ருத்ர சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லி நாலு சம்பிரதாயங்கள் இருக்குது. நாம் ஃபாலோ பண்ணுறது வந்து பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம். ஏன்னா நம்ம வந்து குரு சிஷ்ய பரம்பரையில் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி குருன்னு ஒருத்தன் சொல்லுவார், ஆனால் அவருக்கு குரு யாருன்னு கேட்டால் இருக்காது. இல்லை நானே குரு அப்படின்ட்டுவாங்க. அப்போ நாம் போய் அங்கே போய் சேர்ந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையே முழுவதுமாக வேஸ்ட் ஆயிரும். அதனால தான் பிரபுபாதர் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், குரு சிஷ்ய பரம்பரை இருந்து தான் நீங்கள் ஆன்மீக விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க ஒன்று தான் ஆச்சாரியருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுபவர்கள். ஏன்னா அவங்க வந்து நான் சொன்னேன்னு சொல்ல மாட்டாங்க. ஏற்கனவே சாஸ்திரம் சொல்லியிருக்கு, ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்காங்க. ஆச்சாரியர்கள் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்போ ஒருத்தர் நான் சொல்கிறேன் என்னுடைய மனம் போடுக்கு சொன்னேன்னா அது வந்து பிரயோஜனம் இல்லை. அதனால தான் பிரபுபாதர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு ஸ்லோகம் சொல்கிறார். எங்கே சொல்லியிருக்கு? முண்டக உபநிஷத்தில் சொல்லியிருக்கு, பகவத்கீதையில் சொல்லியிருக்கு, சைத்தன்ய சதம் சொல்லியிருக்கு, பாகவதத்தில் சொல்லியிருக்கு. அப்போ அவர் வந்து பிரபுபாதர் வந்து நமக்கு வந்து சாஸ்திரத்தை உள்ளதை தான் சொல்லுவார். நான் சொன்னேன். ஏன்னா இன்றைக்கி நிறைய பிரச்சனை என்னென்னா, குரு அப்படிங்கிறவங்க அவங்க மனம் போன போக்கின்படி எதையோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம புத்திசாலி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லைன்னா நாம் ஏமாந்து போயிடுவோம்.
ஏன்னா இன்றைக்கி ஆன்மீக குருங்கிற போர்வையில் நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் குரு பரம்பரையில் இருக்கிறாங்களா? அதனால தான் நமக்கு பிரபுபாத் தெளிவாக சொல்றாரு, we follow the Brahma Madhva Gaudiya சம்பிரதாயம். ஏன்னா நம்ம யாரும் கேட்டாருன்னா நம்ம சொல்லணும், நம்ம எதை ஃபாலோ பண்ணுறோம்? பிரம்ம மத்வ கௌடிய சம்பிரதாயம். ஸோ நம்ம ஃபாலோ பண்ணது பிரம்மா பிரம்மா நாரதர் வியாசர் சொல்லி அந்த குரு சிஷ்ய பரம்பரையிலேருந்து கடைசியாக நாம் சில பிரபுபாதரை நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஸோ அதனால தான் வாழ்க்கையிலே குழப்பங்கள் ஏற்படும் பொழுது அர்ஜுனன் மாதிரி நாமும் ஆன்மீக குருவை சரணடையும் பொழுது மட்டுமே நமக்கு தெளிவான பதில் கிடைக்கும். அதனால் பக்தர்கள் நாம் எல்லாருமே முதல்ல குருவை வேகமாக ஏற்றுக்கொள்ளணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஆன்மீகத்துக்கு வந்துட்டோம், ஆனால் வந்தால் மட்டும் போதாது, நாம் கூடிய சீக்கிரம் குருவை ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட தீட்சை வாங்கி அதை நம்ம ஃபாலோ பண்ணால் தான் பகவானுடைய ராஜ்யத்தை நம்ம அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்று ரத யாத்திரை. ஸோ மாலை மூன்று மணி அளவில் ஜெகநாதர் சுபத்ரா பலதேவ சுதர்சன சக்கரா ரத யாத்திரை, அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே பக்தர்கள் எல்லோரும் காலையிலே வந்துடுங்க. சர்வீஸ்லாம் நிறைய இருக்கும், பூ சேவை இருக்கும், அலங்காரம் பண்ணக்கூடிய சேவை இருக்கும், பிரசாத சேவை இருக்கும், க்ளீனிங் சேவை இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்கும். ஸோ காலையில் தர்சனார்த்தி, குரு பூஜை, பாகவதம் கிளாஸ் முடித்த உடனே நம்ம சர்வீஸ் எல்லோரும் போயிடலாம். முடிச்சுட்டு மதியம் மூணு மூன்றரை மணிக்கு நம்ம ஆரம்பித்தோம்னா இங்கே வர்றதுக்கு ஏழு மணி ஆயிரும். ஸோ அதனால் இந்த வாய்ப்பு வந்து நமக்கு இன்றைக்கி சண்டே அன்னைக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதனால் எல்லா பக்தர்களும் இது நல்ல முறையில் பயன்படுத்திங்க. நேற்றே சொன்னேன், உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், நம்ம வந்து எதுக்கோ நம்ம கூட்டிகிட்டு போகிறோம், எதுக்கோ கூப்பிடவும் செய்கிறோம். பட் உண்மையிலே இதுக்கு தான் கூப்பிடணும். அவங்களையும் ஆன்மீக தளத்தில் கொண்டு வர்றதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. ஸோ பிரபுபாதர் நமக்கு அதனால் ஜெகநாத ரத யாத்திரை கிருஷ்ண உணர்வோடு நம்ம கொண்டாட வேணும். இப்போ இப்போ பிரபுபாதர் சொன்னார்ல, ஆன்மீக குரு என்றால் அவர் முழுமையாக கிருஷ்ண உணர்வில் இருப்பவர். ஸோ அதனால் பிரபுபாதர் வந்து நமக்கு அதை கொடுத்துருக்காரு. ஏன்னா சைத்தன்ய மகாபிரபு எப்படி கிருஷ்ண உணர்வோடு இந்த ரத யாத்திரையை கொண்டு வர்றது அப்படிங்கிறத சைத்தன்ய மகாபிரபு நமக்கு நேரவே வாழ்ந்து காமிச்சிருக்கிறார். ஸோ அதை பிரபுபாதர்.